வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொளியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், அண்மை காலத்தில் அதிகரித்து வரும் பண மோசடி சம்பவங்கள் தொடர்பில் தான். வடமாகாணத்தில் அதிகளவான பண மோசடி சம்பவங்கள் அண்மை காலங்களில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மோசடிகள் லட்சங்களில் ஆரம்பித்து பல கோடிகள் வரையில் நீடிக்கின்றன. வெளிநாட்டு பயணம், காணி விற்பனை, இணைய வழி ஏமாற்று, பகுதி நேர வேலைவாய்ப்பு என இந்த மோசடிகள் பல பரிமாணங்களில் புத்துயிர் பெறுகின்றது. ஏமாறுவோர் இருக்கும் வரையில் ஏமாற்றுவோர் இருக்கத்தான் செய்வார்கள். யாழ் மாவட்டத்தில் நாளாந்தம் வெளியாகும் மோசடி சம்பவங்கள் பற்றிய செய்திகளை பார்க்கும்போது எதிர்கால சந்ததியினரின் வாழ்க்கை எவ்வாறு செல்ல போகின்றது என்ற எண்ணம் தோன்றுகிறது. மோசடிகள் தொடர்பாக பல எச்சரிக்கைகள், விழிப்புணர்வு தகவல்கள் பாதுகாப்பு தரப்புகளாலும் ஊடகங்களாலும் வழங்கப்பட்டும் கூட மோசடியாளர்களிடம் சிக்கி தவிப்போர் ஏராளம். இவ்வாறான மோசடிகளுக்கு முதற் காரணம் மனிதர்களின் பேராசை. அதை பயன்படுத்தியே மோசடியாளர்கள் தங்கள் காரியத்தை கச்சிதமாக முடித்துக் கொள்கின்றனர். சமீபத்தில் கூட தன்னை மருத்துவர் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு மோசடி செய்த குற்றச்சாட்டில் இருபத்தி ஒன்பது வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரை நம்பி பலர் ஏமாந்திருக்கிறார்கள். இவ்வாறு இன்னும் பலர் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். அத்தோடு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் தற்போது சுவிஸ் நாட்டில் வசித்து வருகின்றார். அவரது வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அழகிய பெண்ணொருவரின் டிக்டாக் வீடியோக்கள் அனுப்பப்பட்டுள்ளன. வீடியோக்களை பார்த்து வீடியோக்கள் வரும் அந்த தொலைபேசி இலக்கத்துடன் குறித்த நபரும் தொடர்புகளை பேணியுள்ளார். அந்த இலக்கத்திலிருந்து கதைத்த பெண்ணும் தனக்கு இருபத்தி இரண்டு வயது, தான் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் என கூறி பழக ஆரம்பித்து பழக்கம் நெருங்கிய தொடர்பாக மாறியுள்ளது. இந்நிலையில் குறித்த பெண் பல்வேறு கட்டங்களில் பல்வேறு காரணங்களை கூறி சுமார் நாற்பத்தி ஐந்து லட்சத்துக்கு மேலாக பணம் பெற்றுள்ளார். பெண்ணிடம் வீடியோ கால் கதைக்க பல முறை சுவிஸ் நாட்டவர் முயற்சித்த போதிலும் அந்த பெண் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். அண்மையில் சுவிஸ் நாட்டவர் யாழ்ப்பாணம் வருகை தந்து பெண்ணை நேரில் சந்திக்க கோரிய போதிலும் அப்பெண் நேரில் சந்திக்க மறுப்பு தெரிவித்து தொடர்பை துண்டிக்க சந்தேகம் அடைந்தவர் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தார்.
முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த வேளை டிக்டாக் வீடியோவில் காணப்பட்ட பெண்ணை கைது செய்து விசாரணை செய்த போது அப்பெண்ணுக்கு இந்த சம்பவத்திற்கும் தொடர்பு இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து சுவிஸ் நாட்டிலிருந்து பணம் போடப்பட்ட வங்கி கணக்கு இலக்கத்தின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்து கணக்கிலத்திற்கு சொந்தமான பெண்ணை கைது செய்துள்ளனர். அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்த போது
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தனக்கு தெரிந்த பெண்ணேதான் எனது கணக்கிலக்கத்திற்கு சுவிஸ் நாட்டவரை பணம் போட சொல்லி பணம் போடப்பட்டது என கூறியுள்ளார். அந்த பெண் கூறிய நாற்பத்தி ஏழு வயதான பெண்ணை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்த வேளை குறித்த நாற்பத்தி ஏழு வயது பெண்ணுக்கும் சுவிஸ் நாட்டில் வசித்து வந்தவருக்கும் இடையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. அவர் கடந்த முறை யாழ்ப்பாணம் வருகை தந்து அப்பெண்ணுடன் நெருக்கமாகவும் பழகியுள்ளார். பின்னர் சுவிஸ் நாட்டிற்கு சென்ற பின்னர் இப்பெண்ணுடனான தொடர்பை குறைத்து கொண்டுள்ளார். இந்நிலையில் அவரின் பலவீனங்களை அறிந்திருந்த குறித்த பெண் தனது நண்பியின் பேரில் டிக்டாக் ஐடியில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த அழகிய பெண்ணொருவர் இருப்பதனை அவதானித்து அப்பெண்ணின் வீடியோக்களை தரவிறக்கி இவருக்கு வாட்ஸ்அப் ஊடாக அனுப்பி அப்பெண்ணின் பெயரில் உறவை வளர்த்துள்ளார். பணம் போட சொல்லி கொடுக்கப்பட்ட வங்கி கணக்கிலத்தில் உள்ள பெயரும் டிக்டாக் வீடியோவில் உள்ள பெயரும் ஒன்றாக இருந்தமையால் அவரும் சந்தேகப்படாது பணத்தினை அந்த கணக்கு இலக்கத்திற்கு போட்டுள்ளார். பணத்தினை தொடர்ந்து ஒரு கணக்கு இலக்கத்திற்கு பெறாது மற்றும் ஒரு பெண்ணின் கணக்கு இலக்கத்தினையும் கொடுத்து அந்த பெண்ணின் கணக்கு இலக்கம் ஊடாகவும் பணத்தை பெற்றுள்ளார் என்பது விசாரணைகளின் ஊடாக போலீசார் கண்டறிந்துள்ளனர். இவ்வாறு மட்டுமல்லாமல் வெளிநாடு அனுப்புவதாகவும் கூறி பல மோசடிகள் இடம்பெற்று வருகின்றன. இவை ஒரு சமீபத்திய உதாரணங்கள் மட்டுமே. இவ்வாறான பல மோசடி சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. இவ்வாறு அதீத ஆசையால் மோசடியாளர்களின் கவர்ச்சி வார்த்தைகளுக்கு மயங்கி பணத்தை பறி கொடுக்கின்றனர். மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படும் வரையில் இவ்வாறான மோசடிகளை தடுப்பது இயலாத காரியமே.
போலீசாரும் ஏனையோரும் மோசடியாளர்களை கைது செய்தாலும் ஏமாறுவோர் இருக்கும் வரையில் இவ்வாறான மோசடிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். தொழில்நுட்ப வளர்ச்சி உச்சம் கண்டுள்ள தற்காலத்தில் எவரும் எதையும் உருவாக்க முடியும் என்ற நிலைமையே இருக்கின்றது. இதுவும் மக்களின் ஏமாற்றத்திற்கு ஒரு காரணமாகும். பணத்தை இழந்துவிட்டு பின்னர் போலீஸ் நிலையத்திற்கு அலைவதாலும் போலீஸ் தரப்பை குறை கூறுவதாலும் எதுவும் நடந்துவிடப் போவதில்லை. குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டாலும் இழந்த பணமோ பொருளோ மீண்டும் உடனே கிடைத்துவிடும் என்பதற்கும் எந்த உத்தரவாதமும் இல்லை. அதனால் சிந்தித்து செயற்படுவதை ஆபத்திலிருந்து எம்மை பாதுகாப்பதோடு எமது எதிர்கால இளம் தலைமுறையினரையும் காப்பாற்ற முடியும். அதை உணர்ந்து மக்கள் செயற்படுவது மட்டுமே இவ்வாறான மோசடிகளில் இருந்து தப்பிப்பதற்கான ஒரே வழி. மக்கள் இவற்றை உணர்ந்து செயற்படுவார்களா? ஆகவே அனைத்து மக்களும் சிந்தியுங்கள். உழைத்து வாழ வேண்டுமே தவிர பிறருடைய உழைப்பில் வாழக்கூடாது. அந்த வாழ்க்கை நிலைப்பதும் இல்லை. ஒருவர் பணம் இலவசமாக தருகிறார் என்பதற்காக அவர் பின்னால் ஓடும் அளவிற்கு இன்றைய சமுதாயம் மாறுகின்றது. அதனால் இருப்பவன் மிதிக்கின்றான். மிதிக்கப்படுவதற்காக நாம் படைக்கப்படவில்லை. ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் தனித்துவமானவர்கள். யாரையும் ஏமாற்றாமலும் யாரிடமும் ஏமாறாமலும் நம்பிக்கையோடு பயணிப்போம். வாழ்க்கை ஒரு முறை, அதை மகிழ்ச்சியாக வாழ்ந்திடுவோம். ஏமாறுவோர் இருக்கும் வரை ஏமாற்றமே நிரந்தரம். அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் அண்மை காலத்தில் அதிகரித்து வரும் பண மோசடி சம்பவங்கள் தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.